Happy Pongal.
இன்னும் வந்து கருப்பு கிருபா போதுமா?
இப்ப திருப்புங்கண்ணே.
என்னதான் இருந்தாலும் ஒரு வடக்கன் பொங்கல் கொண்டாடுறது சந்தோஷம்.
ஆமா. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்க போறோம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
எதையாவது தொட்டனா வழக்கமாறு பிஞ்சு போகும்.
அது இவனை தானே,
எல்லாரையும் தான். கோலம் போடுற, சமைக்கிற, எல்லா வேலையும் பாக்குற உனக்கு ஏன்டா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? நாலு பக்கமும் வேஷ்டியை விரிச்சு விட்டு நில்லுங்க, காத்து எப்படி உள்ள வருதுன்னு பாப்போம். டேய் டேய்.
என்ன பண்றீங்க?
எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் பாய்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கீங்க, கையில என்ன எடுத்துட்டு இருக்கீங்க?
மாத்திரை தான்.
மாத்திரையா? எதுக்கு?
இங்க பாருங்க, கேமரா, அப்புறம் அது பேர் லென்ஸு, மற்ற இதர மைக்கு கிளை எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு மக்களே. முக்கியமாக இன்னைக்கு வரப்போகிற அந்த ஜந்துக்கள்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுறதுக்கு இந்த மாத்திரை, தலைவலி மாத்திரை எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் நான் கேமரா பேக்லேயே வச்சிடுறேன். உள்ள சீரியஸாக தேவைப்படுவோம். நான் இன்னைக்கு பாயே வந்து கேட்பாரு பாருங்களேன் என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு. ஏன்னா அப்பேற்பட்ட ஆட்கள்லாம் இன்னைக்கு வருதுங்க. இன்னைக்கு நாங்கள் பொங்கல் ஷூட் பண்ணுறதுக்காக காலையில் கிளம்புறோம்னு சொன்ன உடனேயும் வண்டி கட்டி வந்துகிட்டு இருக்காங்க. எங்கேருந்து ரெட் ஹில்ஸ்லேருந்துலாம் வந்துகிட்டு இருக்காங்க நம்ம பசங்க. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல் மக்களே. இன்னைக்கு நடக்க போகிற சம்பவத்துக்கும் நம்ம சேனல் விழா கமிட்டியாக இருக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. எட்டுல கருப்பு சேவலுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்ட்டு தான் போக போறேன்.
என்ன கலைஞர் வாய்ஸ் வருது?
நக்கல்யா அவனுக்கு.
பாய் சூப்பரா பேசுவாரு.
காலகட்டத்தில் கருப்பு சேவலுக்கும் எனக்கு சம்மந்தமே கிடையாது. அவ்வளோதான்.
என்ன சரத்துக்கு மாறலாம். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ எல்லாத்தையுமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி அவங்கவுங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதான் பர்ச்சேசிங்.
கூட்டாஞ்சோறு மாரி.
கூட்டாஞ்சோறு மாதிரி
நல்லா இருக்கும் அது. நல்லா இருக்கும். அவ்வளவுதான்.
இன்னும் பேச்சுலர் பொங்கல்னா வந்து என்ன கடையில போய் வாங்கி வைக்கிறது? பேசாம போற வழியில முருகன் இட்லி கடையில கொஞ்சம் பொங்கல் வாங்கிட்டு போயிடலாம்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள. மாடா இருக்குது, ஒருவேளை முட்டிருச்சுன்னா என்ன பண்றது? நான் வேற ரெட் கலர் சட்டையை போட்டு வந்திருக்கிறேன் இன்னைக்குன்னு பார்த்து.
சரி, பொங்கல் எதுவும் முட்டு வாங்குவோம்.
ஏய், மாடு என்னை முட்டை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
2026 நம்மளுக்கு முட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லுவோம்.
சாக்கடை தண்ணியை ஊற்றி உங்களை காப்பாத்திடுவேன்.
சாக்கடை தண்ணி ஊற்றி காப்பாத்துவியா?
ஆமாண்ணா, இந்த படையப்பால காப்பாத்தினார்ல ரமேகிருஷ்ணன்.
ஏன்டா உனக்கு வேற காப்பாத்துறதுக்கு வேற வழியே தெரியாதாடா?
அதுல சந்தன தண்ணி ஊத்துவாரா?
ஆன் பண்ணியாச்சா? அவனே கிளம்பலாமா? திரும்பலாம். ஐய், ஆன் பண்ணி போய்கிட்டு இருக்குடா.
அதுல
ஹலோ மக்களே,
அதுல சந்தன தண்ணி ஊத்து வரைக்கும் சாக்கடை தண்ணி ஊத்துவேன்றான்.
சந்தன தண்ணி ஊத்துவாராம்ல அதுல, சாக்கடை தண்ணி மேல.
படையப்பால.
அது விடுங்க, அது ரம்யகிருஷ்ணாக்கு தானே. உங்களுக்கு அவ்வளோ தேவையில்லை. உங்களுக்கு நார்மலான தண்ணி ஊத்தினாலே ஓகே தான். சாக்கடை தண்ணி ஊத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்ல? நாம
என்னைய கழுவுறதுக்கு நானே மைக் பிடிச்சிட்டு இருக்கிறேன்ல. அது
இது பேர் தான் விளக்கு பிடிக்கிறது. சாரி.
நான் ஆரம்பத்திலேயே உங்களெல்லாம் பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஒரு மாத்திரைலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். மாத்திரைலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் நான்.
என்ன மாத்திரை?
எனக்கு தலைவலி மாத்திரை.
இதோட இது மாதிரி சொல்லி ஏமாத்திரை.
ஏய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Wish you happy Pongal.
Pongal.
தமிழ்ல சொல்லுவோம். இனிய தை பொங்கல் திருவாள். இருங்கடா, ஒரு பிளான் பண்ணி.
தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இங்க இரு, இனிய தைப்பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் இல்லையா?
நல்வாழ்த்துக்கள்.
வராதுண்ணே எனக்கு.
ஏய், இனிய தைப்பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நம்ம போயிடலாம் வாங்க. சொல்லிட்டீங்களா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
மாத்திரை ரெடியா இருக்குல்ல? ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக வந்து ஏய், ஓய் ஓய்ங்கிறாங்க. இந்த மாடு வேற கிட்டக்க வந்துகிட்டு இருக்கு.
அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கிருபா கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ஏய் வேணாடா, ஏய் மிரளுமாண்டா மாடு.
மிரளுமா?
அது பாடுற பாக்குதுடா அது உன்னைய. அங்க பாரு, அந்த மாடை கட்டவன. இந்த பாரு, அங்க பாரு, எப்படி பாக்குது பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஆடுறா நீங்க ஒப்பனோலி வெளியே போங்கடா.
இல்ல இப்படியே திருப்புங்களேன், எனக்கு ஏதோ டவுட்டா இருக்குது. இவனை பார்த்து பிடிச்சி இனப்பெருக்க படுக்க வந்துருச்சு.
சரி வாங்க, அப்படியே அப்படியே. ஸோ நம்ம கோவா சீரிஸ் வந்து பார்த்துருப்பீங்க. கோவா ஃபன்னில் அந்த ஃபன்னான சீரீஸில் வந்து ஒரு 2 டிக்கெட் வந்து வரல. அந்த 2 டிக்கெட் தான் இன்றைக்கி நம்ம டீமில் வந்திருக்கிறாங்க. ஒன்று கருப்பு கிருபா, இன்னொன்று வந்து நம்ம
சிபி. சிரிக்கும் போது ஏன்னா கேமரா ஆஃப் பண்றீங்க? அவரு கிருப்பான்னு திருப்புறாரு.
சரி, என்ன இருக்கா சொல்லவா? ஒன்று வந்து கருப்பு கிருபா போதுமா?
இப்ப திருப்புங்கண்ணே.
இப்போ சிபிங்கிற சிபினேஷ்.
ஆமாம், சிபினேஷ். இவங்க 2 பேருமே வந்து நம்ம மிஷனில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கோவாக்கே வர வேண்டியது. ஏன் வரலை, எதுக்கு வரலங்கிற காரணத்தெல்லாம் நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் சரியில்லாத காரணத்தினால மாடு வேறு நம்மளை முறைச்சி பார்க்குறனால அப்படியே நம்ம போவோம்.
நம்மள இல்லை, கிருபாவை.
ஆமாம். ஆ ஏய் வருதா
இருக்கு.
இந்த கேட்டுக்கு வந்து ஒரு கோடு வேர்டு இருக்கு.
இந்த கேட்டை எப்படி திறக்கணும் எனக்கு தெரியுமே.
எப்படி திறப்பீங்க?
கை வச்சு. Sorry sir.
பவானியை பார்க்கணும், கதவை தர.
பவானி இல்லையா, ஸ்வேதா தான் இருக்குதான். பாக்குறீங்களா?
ஸ்வேதா இருக்குதா?
ஆமா.
பரவாயில்ல, நல்லா.
சுகன்யானே.
டேய் நீ யாரா? இந்த கல்யாணத்துல வருவாங்களே சித்தப்பா கேரக்டர்.
ஆமா, பாத்தீங்களா?
அந்த மாதிரி இருக்கா?
ஆனா அவன் ஒருத்தன் தான் அந்த செட்டுலயே டீசெண்டா அங்க பாருங்களேன், அயன் பண்ணி கஞ்சி சச்சு என்னமோ கஞ்சி போட்ட சட்டையா, கஞ்சி போட்ட சட்டை ஏதோ சொல்லுவாங்களடா.
என்னதான் இருந்தாலும் ஒரு வடக்கன் பொங்கல் கொண்டாடுறது சந்தோஷம்.
ஆமா. இப்ப ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. என்னன்னா நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. வடக்கனை போட்டு அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, வடக்கு நண்பர்கள் பாவம்னு சொல்லிட்டு. நாங்க பாருங்க ஒரு வடக்கு நண்பரை கூப்பிட்டு பொங்கல் தைத்திருநாள்ல வந்து ஒரு தமிழர் பண்பாடுக்கு கூட்டு வந்திருக்கிறோம். இதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வருவோம் சார், நாங்க வருவோம். நீங்க வெளில கேப் விட்டா நாங்க உள்ள வந்துருவோம் சார்.
நீங்க பேச்சுலரா இருக்கும்போது உங்களோட நம்ம பேச்சுலர் லைஃப்லலாம் இருக்கும்போது வீட்டில் என்ன குக் பண்ணுவீங்க? உங்களுக்கு வீட்டில் கிச்சனில்
அதிகமாக வந்து பார்த்தா வெள்ளை சாதம் வைப்போம். அதில் தண்ணி ஊற்றி அடுத்த நாள் வரைக்கும் வைப்போம்.
நீங்க
நாட்டுக்கு தேவையானது.
நாங்க அதிகபட்சம் நான் என் மாவு பாக்கெட் வந்து தோசை விடுவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதானே. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நம்ம பேச்சுலர் பொங்கல்ங்கிறனால உங்களோட வீட்ல இருந்தெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னேன். என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் நம்மளே கேட்டுங்கிற. இவர் என்ன எடுத்துட்டு வந்தார் வீட்டுல இருந்து?
நான் பானை எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ என்ன எடுத்துட்டு வந்த?
இப்பெல்லாம் டக்குன்னு ஆன்சர் சொல்லக்கூடாது.
இல்ல நீ என்ன எடுத்துட்டு வந்த?
நான் என் மனசை எடுத்துட்டு வந்தேன். இந்த பொங்கலுக்காக இந்த மக்களுக்கான ஒரு அன்பை எடுத்துட்டு வந்தேன்.
இந்த இருக்கு, நான் செருப்பு.
சரி ஓகே, இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் வரும்போதே வந்துட்டு நான் நிறைய விஷயங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
சூப்பர்ண்ணே.
ஆமா.
வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
வாங்கிட்டு தான் வந்தேன். ஏய்
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
ஓகே மக்களே, நம்ம வந்து இன்னைக்கு பேச்சுலர் பொங்கல் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Welcome to our channel mister Prabhakaran vlogs.
1 hour later.
அதாவது பொங்கல் வைப்போம் பொங்கல் வைப்போம்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே ஒழிய பொங்கல் வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா உச்சி வெயில், இந்த நேரத்தில் யார் பொங்கல் வைப்பா? அனல் வேற, அங்கே பாரு படுத்து அதில் பாட்டுக்கு சாப்பிட்டு தூங்கி நம்ம வைப்போம்.
பைத்தியக்காரன் வைப்பான் இந்த வெயில்ல பொங்கல்.
ஏன்னா நம்ம வேணா ஸ்பெஷலாக பால் இல்லாமல் பொங்கல் வச்சா எப்படி இருக்கும்?
பால் வேணும். இப்போ நான் வந்து என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாத ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டேன். அவள் வந்து என்கிட்ட என்ன சொன்னான்னா, இது இந்தந்த விஷயங்கள்லாம் தேவைன்னு சொல்லி சொன்னான். Anjali Prabhakaran மாஸ்டர் செஃப், ஓகேவா? அவ பேச்சை கேட்டு நான் வந்து கொண்டு வந்தா இப்போ என்னடான்னா பால் வேணுங்கிறாங்க.
பூசாம போய் சொல்லி மாஸ்டர் அப்படின்னா?
மாஸ்டர் செஃப் மாஸ்டர் செஃப்னா செஃப்புக்கெல்லாம் மாஸ்டர்.
சரி சரி, பேசுங்க பேசுங்க. அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க இனிமேல் கிருபா வீட்டுக்குள்ள விட கூடாதுன்னு இருக்காங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இன்னைக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வாங்க முதல்ல இங்க டைம் போய் செங்கலை பொறுக்குங்க, அப்புறமா வந்துட்டு
ஓகே. ஒரு இப்போ பிக் பாஸ் மாதிரி ஒரு டீம் வந்து பால் கேட்க போது ஒரு சிறு பேர் ஒரு நிமிஷம் சுள்ளி பொறுக்கணும்.
சூப்பர்ண்ணே.
சுள்ளியா?
சுள்ளி மீன்ஸ்
ஆமா ஆமா ஆமா, எல்லாத்தையும் பொறுக்குங்க, எடுத்துட்டு வாங்க.
பொறுக்கிறது.
இப்ப
அப்துல்ல வாட்ச் பண்ணுங்க, ஏன்னா எடுக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. ஓரமா போய் தம் அடிச்சுன்னு இருப்பான்.
கரெக்ட் தான்.
தேவையில்லாம போயிட்டு
எனக்கு தெரிஞ்சு மாட்டுப்பால் கிடைக்கலன்னு அங்க ஒரு ஆடு நிக்குது, ஆடை தூக்க போறாப்புல நினைக்கிறேன். பாய்
பரவாயில்ல,
அப்படியே கேமரா திருப்புங்க, கேமரா பாருங்க, கேமரா திருப்புங்க. அதாவது இவர் மேல ஆல்ரெடி நிறைய கேஸ் இருக்குது, திருட்டு கேஸ் இருக்குது. ஓகேவா? அங்க பாருங்க, எடுத்துட்டு வரது பாருங்க. யார் வீட்லயும் பர்மிஷன் இல்லாம எடுத்துட்டு வருவாப்ல.
ஆமா, பாத்தீங்களா?
ஏதோ அனுமாரு மலையை தூக்கிட்டு வர மாதிரி இருக்கு.
எவனா சவுண்ட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவன்டாவன் அப்படின்னாங்கன்னா
பேசிக்கிட்டு இருக்கோம் மாமா,
தெரியாத மாதிரி நிப்பாப்ல, இப்படி நிப்பாப்ல. இப்படியே அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனா பாய், நீங்க ஒருத்தர் தான் பாய் சொன்ன உடனே போய் எடுத்துட்டு வந்தீங்கல்ல. வாங்கடா பொங்கலை வைப்போம்டா, பொங்கல் வச்சுக்கிட்டே பேசுவோம்டா, வாங்கடா.
யாராச்சும் என்ன கத்துனாங்கன்னா Mr Prabhakaran வீலாக்ஸ்ன்றுவேன்.
ஐயோ, இப்படி கோவால வியாபாரம் பண்ணது பத்தாதா? 100 ரூபாய்க்காண்டி சேனல் அடமானம் வச்சுட்டு.
ரொம்ப பெருமையா இருக்குண்ணே.
என்னடா
வந்த முதல் நாளே என்னை வந்து பொறுப்பு விட்டீங்க. சூப்பர்ண்ணே, ரொம்ப நல்ல சேனல் இது.
கேமராமேன் வந்து இப்போ அடி அடி வாங்கியிருப்பான். மாடு மிரண்டுரும் உள்ள போகாதன்னு சொன்னா பால் வேணும் அப்படின்ட்டு போறான் உள்ள.
வாங்க வாங்க போ.
இவ்வளவு தூரம் வந்த கிட்டத்தட்ட வந்து 1500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து மொட்டை மாடியிலே.
அப்பனா கிளம்பிடலாம். சரி சரி ஓகே.
மொட்டை மாடியிலே வச்சு எடுத்து வந்துருக்கலாம் பொங்கலை. இல்லைன்னா வீட்டு வாசல்ல வச்சு பொங்கல் பண்ணிக்கலாம், இல்லை சமையலறையில வச்சு பண்ணிருக்கலாம்.
இல்லைன்னா பொங்கலே பண்ண வேணாம். நான் சொல்றீங்க
இவன் வந்ததுல இருந்து அவசரமா பேசிக்கிட்டு இருக்கிறான்டா அவன்.
போ.
அது எல்லா கேங்லையும் இப்படி ஒருத்தன் இருப்பான்.
எப்படி?
எது தொடுத்தாலும் அது பாசிட்டிவ்ன்றது கிடையாது.
பாசிட்டிவ்
இவன் கலர் மாதிரி நெகட்டிவா தான் இருக்கும்.
பாசிட்டிவே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவா தான் பேசுறான். அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கும்போது வந்து அது என்னது பொங்க பானையை பார்த்து தவசம் கொடுக்க வந்த மாதிரியே இருக்குங்கிறான்.
பார்த்து போன பாம்பு ஏதாவது
இந்தா பாத்தியா பாம்பு கொத்த போதுங்கிறான்.
கொஞ்சம்
ஒரு பாசிட்டிவிட்டியே இல்லை. இப்போ இவனை தான் அனுப்ப போறேன் அந்த ஆயம்மா கிட்ட. போயிட்டு பால் வாங்கிட்டு வா போ.
ஆமா, ஏய் பாத்துக்கல ஆயமாகிட்ட மாடு பால், மாடுக்கு பால் வாங்கணும்.
மாடு தானே கேக்குறேன்.
ஏய் உனக்கு டாஸ்கே தான். இந்தா புதுசா வந்திருக்கல சேனலுக்கு போ.
ஏய் அந்த கண்ணாடி ஊத்து போ.
என்ன கேட்கணும்?
பால் மட்டும் பொங்கல் வைக்கிறதுக்கு. அம்மா பொங்கல் வைக்க போறோம், அந்த பால் வாங்கிட்டு வரல. பால் மட்டும் கிடைக்குமா?
பால்
இங்க பக்கத்துல எதுனா இருக்குமாமா? ஆ கடை இருக்குமா பக்கத்துல? ஓகேமா வாங்க.
ஆனா ரோட்டுக்கு போக சொல்றாங்கண்ணா நம்மள.
டேய் எங்களுக்கு என்ன செவிட்டு போயிருங்களா? நான் தான் இங்க இருந்தே பேசிக்கிட்டு இருக்கேன் அவங்க கிட்ட. சரி வாங்க. என்னம்மா? ஆ அங்க போயிடுறோம் நாங்க. வாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா மாட்டுக்கு வழி விடுங்களா மாட்டு பயல்களாங்கிறாங்க.
மர மாடு மாதிரி நிக்கிறியே எருமாடு.
ஏய் அங்க பாருங்கடா, அங்க பாருங்கடா.
நீங்களே பார்த்துட்டீங்களா?
பாய் மட்டும் தான்டா அவரோட வேலையை கரெக்டா பாத்துட்டு இருக்காரு. எல்லாத்தையுமே திருடிட்டு இருக்காரு.
இன்னைக்குன்னு பார்த்து இந்த ஆள் இப்படி நடிக்கிறாரா என்னன்னே தெரியலையே.
அங்க பாருடா.
இது வந்து நம்ம விவசாய பூமி.
ஆம், ஓ நம்ம விவசாய பூமி.
நம்ம விவசாய பூமி.
நம்ம விவசாய அந்த ஆயா அப்பதே கையை காட்டுச்சு தெரியுமா?
தமிழ் மண்ணுல இருந்து எடுக்கிறது. எதுக்கு?
எதையாவது தொட்டனா வழக்கமாறு பிஞ்சு போகும்.
அது இவனை தானே,
எல்லாரையும் தான். இப்ப கூட அந்த மாடு இங்கிட்டு தான் வரும், ஓரமா இல்லைங்கடா மாட்டு பயலுகள்னு சொல்லுது அந்த ஆயா.
சார் நான் இல்லை.
வாங்க போ.
Meanwhile
நாலு பெரிய மனுஷங்க வந்து அவங்க பொங்கல் வைக்கணும் போய் பால் வாங்குங்கடா அப்படின்னு சொன்னாங்க. இவன் வேற யாரா அவன் சவுண்டு போட்டு சாவடிச்சிட்டு இருக்காங்க.
மாப்பிள விஷயம் நோட் பண்ணியா?
என்னது?
இப்போ வரையும் அது ஃபாலோ ஆகுது.
என்னன்னு?
ஏதாவது பொருள் மிஸ் ஆயிடுச்சுன்னா சின்ன பசங்க ரெண்டு பேரையும் வந்து வேலைக்கு
அந்த மாதிரி தான் இல்லை. இதுவும் 2 கிலோமீட்டரா நடந்துகிட்டே இருக்கும். எங்க வந்து போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது இடம்.
அந்த இடத்த பாத்ரூம் போனான்னு வந்து
இல்லை, ஒரு கேங்கில் எல்லாமே கேட்குறோம். ஒருத்தங்க எது பண்ணாலும் உடனே அக்செப்ட் பண்ணுறான்றதுக்காக எது எடுத்தாலும் அவங்கள தான் வாங்க அனுப்புவீங்களா?
புரியல. இருக்கானே
பார்ப்பாங்க அப்படின்னா பால் வாங்குறதுக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. அண்ணாச்சி வேற சாவடிக்கிறாப்புல. இங்கே பாரு மாப்பிள்ள, நல்லா ஹாய்னு சொல்லுங்க. இடம் எப்படி இருக்குது? பொட்டல் காடுல நான் போய் எங்கிட்டு பால் வாங்க?
பால் வாங்குறதுக்கு ரெண்டு பேரும் போனானுங்க.
ஆமாம்,
ஒரு வடக்கனும் ஒரு ஸ்லோ மோஷனும்.
சத்யராஜ்
என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல. சத்யராஜா, சிபிராஜ்.
சிபிராஜ்.
கடைசியில் நம்ம கூட வந்த நண்பரை வந்து இதில் அனுப்பிச்சாச்சு. அவரை ட்ராப் பண்ணுவாங்க. அவர் பால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கிளம்பி போவோம். லிஃப்ட் கேட்டு போனவர் தனியாக வர அளவுக்கு ஆக்கிட்டாங்க. மாப்பிள்ளை இன்னும் எவ்வளோ தூரம் இருந்தது?
மாப்பிள்ள ஒரு கிலோமீட்டர் மாப்பிள்ள.
1 கிலோமீட்ரு பாருங்க, இந்த பொருளுக்காக தான் அந்த 1 கிலோமீட்ரு. ஆஹா, இந்த பிஸ்கெட் வேறு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. என்ன ஒரு உள்ளம். ஆனால் அந்த பிஸ்கெட்டில் ஒன்று கூட அந்த அந்த பெருசு சட்டி மாதிரி இருக்குது அந்த அப்துல், அது ஒரு பிஸ்கெட் கூட கொடுக்கக்கூடாது. ஆமாம்.
டேய் எவ்வளோ நேரம்டா பால் வாங்குறதுக்கு?
எவ்வளவு தூரத்துல இருக்கு தெரியுமா? அங்க இருந்து 3 கிலோமீட்டர் கிட்ட நாங்க நடந்து போயிட்டு வரோம்.
டேய் ரொம்ப தூரம் பையா.
இவரு இன்னுமா பொறுக்கிட்டு இருக்காரு.
பொறுக்கி
எது
வாணே.
சொல்றா.
ஓரியோ பிஸ்கட் தான் அண்ணன் கொடுத்துரு.
ஏய் எனக்கு
பிஸ்கெட் வேணும்னா கேளு, அதுக்கே அவனை பாக்குற அப்படி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இருந்தா பொடி.
ஏய் எனக்கு, ஏய் மன எனக்கு தாங்கடா.
இல்ல ரெண்டு குதிரை ஆளுக்கு ஒன்று எடுத்து போண்டா. இந்தா.
இன்னும் நீங்க பத்த வைக்கவே இல்லையா?
ஏன்னா பால் பாக்கெட் பெருசு எடுத்தீங்க, நம்ம செய்ய போறதுக்கு சின்ன பொங்கல் தான்டா. சின்ன பால் பாக்கெட் வாங்கிட்டு தானே.
நீ வந்ததுக்கு அப்புறம் தானே பத்த வைக்கணும்.
நான் முன்னாடியே பத்த வச்சிருக்கலாம்ல.
துள்ளி கிடைக்கல, அதான் பொறுக்கிட்டு இருக்கோம்.
இது பாத்தீங்களா, பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க எனக்கு அப்புறம்.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
தம்பிக்கு அண்ணன் மேல பாசம். அப்படிதான் கேமராமேன் மேலாம் ஊத்து.
டேய் எடுறா,
நல்லா கழுவு தருவோம் உனக்கு.
நீயும் பண்ண மாட்ற, பண்றவனையும் அதை
இல்லடா, லேடிஸ் தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. கரெக்டா பண்ணுவியா?
அதெல்லாம் கிடையாது, ஆம்பளைங்களும் இப்ப சமைக்கலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன் சமைக்கிறது இதெல்லாம் வந்து பொம்பளைங்கானதெல்லாம் கிடையாதுங்க. இப்ப வந்து ஜெனரேஷன் மாதிரி.
கண்டிப்பா அதான் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
டேய் டேய் இருவா, இது வந்து
அவனை பொட்டு வைக்க சொல்லி நானும் ரொம்ப நேரம் இது பண்ணிருக்கேன். பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு பாடுறானே தவிர்த்து எதுவும் வைக்க மாட்டேங்கிறேன். ஏய் இதுல வைடா பொட்டை.
எப்படி நான் வைக்கிறது?
எடுத்து எடுத்து இப்படி இப்படி தெளிக்கிறான். எதுக்கு தெளிக்கிறான்னு தெரியல. அழகா வைங்க ஒரு பொட்டு.
பாருங்களேன்,
அவ்வளவுதான்.
பாருங்க, இதுதான்
இதுதான் இதுதான் ஏதோ சொல்ல வரான்.
இதுக்கு
சொல்ல மாட்டேன்.
ஐயா ஐயா
தண்ணி கொஞ்சம்.
பாய் வந்து ஏன் குங்குமம் வச்சு பழகுறான் தெரியுமா?
ஏன்
அவர் கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது, எல்லாரும் வார்த்தை சொல்லுவீங்க.
எங்களுதுல குங்குமமே வைக்க மாட்டாங்கடா, கிறுக்கு பையனா இருக்காங்க எல்லாம். பரவாயில்ல நவீனுக்கு
கோலம்லாம் போடுறாங்க அவன் நவீன.
அதுதான் சொல்றேன்.
நீ கோலம் போடுற, சமைக்கிற, எல்லா வேலையும் பாக்குற, உனக்கு ஏன்டா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அதான் கொடுக்க மாட்டாங்க.
எனக்கு எதுவுமே தெரியாதுடா. அப்படி பையன்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரத்துல இவனுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ல இருந்தே எதனா ஒரு பொண்ணு அவங்க அப்பா கிட்ட கட்டினா நவீன மாமாவை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு
நவீன் மாமா கல்யாணம் ஆயிடுச்சு.
இது மாதிரி பேசுனாலதான் உனக்கு
கல்யாணம் ஆக மாட்டேங்குது.
மாடு வேணும்ல.
ஏய் ஆமாண்டா, கரும்பு தான் இல்ல. அட்லீஸ்ட் கரும்பாச்சு வரைஞ்சாச்சு விட்டுருவோம்டா.
கரும்பு வரை
அவ்வளவு பக்கத்துல உட்காந்து மாப்பிள்ள.
ஏய் யாரா இங்க தம் அடிச்சு போட்டு?
யாரோ இங்க இருக்கிறவங்க தான் அடிச்சு போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்கள திட்டலாம் எல்லாரும்.
நல்லா பாத்தீங்களா, அங்க தம்மு, இங்க பாட்டிலோட ஸ்டிக்கரு, கெச்சப் பாக்கெட்டு.
ஆனா அதுக்கு நடுவுல மங்களகரமா பொங்கல் வைக்கிறோம் பாருங்க.
ஐயா மாட்டினா பாத்தீங்களா?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
எல்லாரும் என்ன பண்றீங்க? நாலு பக்கமும் வேஷ்டியை விரிச்சு விட்டு நில்லுங்க. காத்து எப்படி உள்ள வருதுன்னு பாப்போம். டேய் டேய். எப்படி?
ஏ கை, ஏய் இப்ப குழம்பு போடக்கூடாது பாய். ஏய் காத்து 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 காத்து. ஏய் நில்லு நில்லு நில்லு, போடு கீழே போடு கீழே போடு கீழே போடு. ஐயோ ஏ வேஸ்டி கீழே போடுறோம்.
இல்ல இல்ல, எரிஞ்சிரும் எரிஞ்சிரும்.
எரியுது எரியுது.
ஆனா இந்த மாதிரி ஒரு இலை
ஏய் பாய் பாய், உங்க சைடு தான் பாய் காத்து வருது.
இருடா இருடா, அப்படி வைக்கக்கூடாதுடா.
இறக்குங்க பாய் கீழே, வேஷ்டி இறக்குங்க பாய் கீழே.
எரிஞ்சிட்டு போதுங்க.
இல்ல இல்ல எரியாது எரியாது. இன்னும் பொங்கல் வைக்க ஆரம்பிக்கவே இல்லை. வெறும் அந்த அது என்னது நெய்யை ஊத்தி முந்திரி திராட்சையை வதக்குனதுக்கே பாருங்க, கண்ணுல இருந்து தண்ணியா ஊத்த ஆரம்பிக்குது, மூக்குல இருந்து ஒரு மாதிரி இதாக
என்ன
கட் பண்ணு,
ஆரம்பிக்குதா.
அதான் நீங்க உட்காருங்க, இந்த வயசான நாங்க பாத்துக்கிறோம்.
ஸ்பூன் எடுத்து கட் பண்ணு.
உங்க இல்ல இல்ல இல்ல,
வயசான காலத்துல கத்தி பேசுவோம்.
ஓகே. ஆனால் சின்ன வயசுல
விஜய் சாமியா நடிப்பா போல அதுல.
கத்தி பேசுவோம்னா கத்தியை பத்தி பேசுறது இல்ல, மைக்கு மாட்டல கொஞ்சம் கத்தி பேசுங்கன்னு அர்த்தம், புரியுதா?
சரி சரி. ஓகே
இல்ல, அது ஜோக் இல்ல, ரொம்ப எரிச்சலா இருக்கு.
ஓகே.
இங்க பாரு, ஆரம்பத்திலேயே சத்தியம் பண்ணிருக்க அந்த விறகு கட்டையோட கையை உள்ள விடு.
ஆமா, முள்ளு முள்ளு முள்ளு.
இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா, சின்ன வயசுல நான் பாட்டி அப்போ இந்த கேஸ் எல்லாம் ரொம்ப வந்த டைம் இல்ல, கேஸ்
கேஸே வரல.
ஏன்னா
உள்ள வர டைமு, அந்த 2 பர்னரு.
ஓ கேஸ் வெளியே தானடா போகும், உள்ளே.
ஐயோ
ரெண்டு பூண்டு சாப்பிட்டா சரியா போயிட போகுது.
அந்த கேஸ் இல்லப்பா,
ஆ
ஓ
கேஸ் அடுப்பு அந்த 2 பர்னரு கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க எல்லார் வீட்லயும்.
ஆ ஆ கவர்மெண்ட்ல
அதை வந்து டெஸ்டிங்க்கு Starting stage.
அப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
ஏண்டா
அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே இந்த விறகடுப்பு தான். அப்போ பாட்டி செய்யும் போது அவங்க உள்ளே போடும்போது இந்த இதை மட்டும் தள்ளிக்கினே இருப்பேன் நான்.
எதை இந்த விறகு கட்டை தானே?
விறகு கட்டதை முடியறதெல்லாம் உள்ளே தள்ளிக்கிட்டே இருப்பேன் ஒரு குச்சி வச்சு.
நீ எப்படி உள்ள உட்காந்து சாவ வேண்டியதுடா.
அதெல்லாம் ஞாபகம் வருது பாட்டி.
அவங்க பாட்டு வந்து
அவங்க பாட்டியை மிஸ் பண்றான் அந்த இடத்துல. நம்ம இங்க வந்து இங்க பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். இந்நேரம் நம்ம வீட்டுல எல்லாம் நம்மளை பத்தி என்ன பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ அது தெரியல, உங்க வீட்டுல எப்படி
தொல்லை ஒழிஞ்சதுன்னு வாங்க.
உனக்கு தெரியுமா, எங்க வீட்டுல இப்ப நான் வேலைக்கு போயிருக்கேன்.
பேசுவாங்க நம்மளுக்கு தெரியாது.
இங்க வரேன்னு சொல்லலையா நீ?
சொல்லவே இல்லையா?
அடப்பாவி.
அதான் இப்ப சொல்லிட்டியே வீடியோல.
ஷேர் பண்றதே அவங்க அம்மாக்கு தான்டா ஃபர்ஸ்ட். என்னடா பண்ணுவ அப்புறம்?
உங்க அம்மா சேனல் பார்க்க மாட்டாங்களா?
கேட்டா ஞாயிற்றுக்கிழமை போய் எடுத்துருப்பேன்ருவேன்.
இப்ப இது ரெக்கார்ட் ஆயிடுச்சு, இதை நான் போடுவேனே.
அது என்ன டேட்டா சொல்ல போறோம்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே அப்படின்னு நாங்க சொல்லுவோம், நம்ப வைப்போம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்.
இல்லையே, நான் டேட்.
சொல்லு.
சரி ஓகே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்.
ரெடி ரெடி, வந்துருச்சு பாரு, வந்துருச்சு பாரு. ஏ பொங்குது பொங்குது பாரு, ஏ பொங்குது பொங்குது பாலு பொங்குது பாலு சொல்லடி.
ஏ பாட்டு பாடுறா. பொங்கல் பால் பால் பொங்குதுன்னா அனௌன்ஸ்மெண்ட்.
பாலு தானே பொங்கும்.
பொங்கல் பொங்கிருச்சு. இந்த வருஷம் வந்து சிறப்பாக அமைய போகுது நம்ம மக்கள் எல்லாருக்குமே. நம்மளோட சேனலுமே வந்து அப்படியே பொங்கி வரணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுறணும். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்களே தவிர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதான் அங்கே பாருங்களேன், இதில் டேஸ்ட் பார்த்துக்கிட்டே இருக்காப்புல, எப்படியாச்சும் பொங்கல் டேஸ்ட் வந்துருமான்னு சொல்லிட்டு பார்க்குறாப்புல வரமாட்டேங்குது.
இவர் என்ன பண்றாரு தெரியுமா? அது பொங்கல்ங்கிற பேர்ல முதல்ல சுண்டை கஞ்சி காய்ச்சினாப்புல, அதுக்கப்புறம் பாயாசம் வந்துச்சு. பொங்கு நான் கூட முதல்ல பொங்கவே பொங்காதுன்னு நினைச்சேன், அப்புறமா பொங்குச்சு. பொங்குனதுக்கு அப்புறம் அது பாயாசமாச்சு. இப்போ என்னவாயிருக்கு? கேசரியா?
ஐயா கேசரி கேசரி மட்டும் தான் பார்த்தாங்க.
சரி சரி ஓகே.
இந்த முடி வெட்டுற காலம் வந்து நான் முடி வெட்டுறான்னு சொல்லிட்டு போனேன். நான் அழகாக வெட்டி விட்றான்னா நல்லா மஷ்ரூம் மண்டை மாரி வெட்டி வெட்டிச்சிருக்கான். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மஷ்ரூம் மண்டை தெரிதா? மஷ்ரூம் மண்டை தெரிதா? மாப்பிள்ள பொங்கல் ரெடி ஆகுமா?
பொங்கல் கன்ஃபார்மாக ரெடி தான்.
ஆ.
I am கம்மிங்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக வருவார்
டேய் டேய், எதை சொன்னா எதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
மாப்பிள்ள. பின்ன என்ன மாப்பிள்ள, நீ வருஷம் வருஷம் பொங்கலுக்கு என்ன எதுக்கு புது புது தண்ணி இருப்ப?
ஆ ஆ புது துணி எடுத்துன்னு எங்கே பீச்சுக்கு போட்டுட்டு போவோம், ஒரு மாலுக்கு போட்டு போவோம், மாலுக்கு போனால் படத்துக்கு போவோம்.
ஆ
ஆ, அதுதான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது.
ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து புது துணி எடுத்தா தளபதி படத்துக்கு போகிறோம்.
ஆ
5வதுலேருந்து மாப்பிள்ள.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஃபைனலி அந்த சக்கரை களியை நாங்கள் ரெடி பண்ணி, ஆமாம் அப்படி தான் இருக்குது.
இல்லையா?
இது என்னது எப்படி இருக்குது? சக்கரை முதல்ல வந்து பாயாசம் வந்துச்சு, அப்புறமா வந்து இது ஏதோ வந்துச்சு. அதனால தான் களினா உனக்கு சும்மாவாடா?
ஆமாம், அந்த காலத்துல களி தான் சாப்பிட்டுருக்காங்க. களி சாப்பிட்டா அவ்வளோ
ஆமாம், அந்த காலத்தில் களி தான் சாப்பிட்ருக்குறாங்க, ஜெயிலில் களி தான் சாப்பிடுவாங்க.
நம்ம ஏன் சாப்பிடணும்? ஜெயில சாப்பிட்றவன் புரியல எனக்கு. என்னடா இது?
ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி அமைதியாக பேசுறீங்க?
என்னடா அது?
ஐயோ இல்லை, ஒருவேளை வீடியோ முடிய போது நம்ம இந்த இடத்த விட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம், அண்ணனை பிரிஞ்சுங்கிற அந்த ஒரு விருக்தியில, விருக்தி, அண்ணனை பிரிஞ்சு எல்லாரும் மறுபடியும்
அண்ணனை அண்ணனை பிரிஞ்சுதான் ப்ரோ ரொம்ப வருத்தத்துல இருக்கும்.
ஆமா ப்ரோ, என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நானும் அண்ணனை பிரிஞ்சு ரொம்ப, ஆமாண்டா நானும் அண்ணனை பிரிஞ்சு ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்கிறேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் சொல்லி முடிச்சிட முடியாது.
ஆமாம்,
சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது?
33 வருஷம்.
33 வருஷம் இங்கே இந்த இண்டஸ்ட்ரிக்காக உழைச்ச மனுஷனுக்கு ஒரு படத்துக்கு வந்து இவ்வளவு தடங்கள் கொடுக்கறதுங்கிறது அது இதை விட ஒரு கேவலமான விஷயம் எங்கேயுமே பார்க்க முடியாதுல்ல.
கடைசி படத்தில் செய்கிறானுங்க,
நம்ம வீடியோ
இல்லை,
எதில் வேணால் செய்வீங்கடா, இந்த படத்தில் ஏன்டா?
எமோஷனலோட மட்டும் மோதக்கூடாது.
எத்தனை கோடி பேரோட எமோஷனு.
இந்த இத்தனை கோடி பேரோட எமோஷனும் அது வேற மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறேன் இன்னொரு 3 மாசத்துல.
ம்,
வீடியோ
பொங்கல் வச்சுட்டு ஃபுல்லாக எல்லாமே முடிச்சிட்டோங்க. இன்னைக்கோட எங்களோட தைப்பொங்கல் வந்து முடியுது நமக்கு இல்லையா?
ஆமாம்,
பொங்கல் வச்சு பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சுட்டோம். பிள்ளையார் கோயில் பூட்டி இருக்கும் பட்சத்தில் பூட்டி இருந்தாலும் பரவாயில்ல, வெளியவே உட்காருவோம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம்.
அதனால ஓரமாக உட்காந்துருக்கோம்.
ஆமாம், ஓரமாக வச்சுட்டு உட்காந்துட்டோம்.
இங்கே அடுத்து என்னென்ன கேம்லாம் இருக்குன்றது சொல்றது ஆர்வமாக இருக்கு. ஏன்னா பொங்கல்னாலே கேம் தானே.
ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அடுத்து காணும் பொங்கலுக்கு வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ வரப்போகுது. இப்பயே சொல்ல வேணாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, அதை பேச்சுலராக இருக்கிற பசங்களுக்குலாம் வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த லிங்க் எடுத்து உங்க ஸ்டேட்டஸ்ல வச்சிருங்க.
ஏன்?
ஆமா, ஷேர் பண்ணனா எவன் பார்ப்பான்? ஸ்டேட்டஸ்ல வச்சா அவங்களாச்சும் பார்ப்பாங்கல்ல.
அதுதான்டா ஷேரு மூதேவி.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே
ஏன் இல்ல, அவன் பிராட்காஸ்ட்ல தான் போடுவான்.
ஷேர் பண்ணாதானே ஸ்டேட்டஸ் போவோம். என்னடா யாரா
அவன் பிராட்காஸ்ட்ல தான் போடுவான்.
ஆமாம், அந்த சாக்கில் என்னடா அவன் யாருடா அவன் அப்படிங்கிறான் என்னைய.
யாரா? ஐயோ இல்ல,
ரொம்ப இவன் வந்து நான் பார்த்துட்டேன் இன்னைக்கு எத்தனை எல்லாத்தையும் குறும்படமா நான் ஆக்கி பார்க்குறேன் வீட்டுக்கு போயிட்டு.
ஐயோ
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சிபிராஜ், உனக்கு வந்து பேச்சுலர் பொங்கலா முத தடவை வரியா அப்படி இல்லை இதுக்கு முன்னாடி போயிருக்கியா?
தூங்கிட்டாரு அவரு.
இல்லை இல்லை, இப்போ முதல் டைம், ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கிற.
ஃபர்ஸ்ட் டைம் இதுதான்.
சரி, நம்ம ஆமா, எப்படி ஃபீல் பண்ற?
நம்ம டீமுக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி வந்திருக்காப்புல அவர் கன்னிசாமி.
எப்படி ஃபீல் பண்ணுறான்னா,
மூஞ்சிலே தெரியுது பாருங்க.
இல்லை இல்லை, இது ஒரு புது முயற்சி. அதை வந்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ண எல்லாரும். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா
இல்ல இல்ல, அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை
என்ன
பரிதாபமா கேட்டுட்டு இருக்காரு.
சொல்றான்னா.
பொங்கல்
புது முயற்சி. இவர் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிறாரு. நம்ம படம் எடுத்திருக்கிறோம். நம்ம படத்துக்கு வந்து இவர் மக்கள் கிட்ட செல்வாக்கு பெருக்கி கொடுக்குறாரு.
அவ்வளவு போவேன் நானு.
ஐயா, எல்லாமே ஒரு எஃபர்ட்ஸ் தானே ஐயா.
நீ வந்தல இங்க
செல்வாக்கு
ஆ ஆ
இல்லைன்னா
குடுக்குறீங்களா, கிருபாக்கு குடுங்கண்ணே.
ம்
இப்ப கொடுப்பேன் அடுத்து. நீ ஏதாச்சும் சொல்லு. நீ வந்து ஏய், நீ என்ன ஃபீல் பண்ற இப்போ? முத தடவை நம்ம வீடியோல வர, கரெக்டா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம இந்த சேனலுக்கு நீ புதுசு தானே, எப்படி ஃபீல் பண்ண என்னங்கிறத சொல்லிட்டு போ.
ஆமா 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 ஆமா. ரொம்ப நல்லா ஃபீல் பண்றேனே.
அவ்வளவுதான். அவன்கிட்ட வாங்க கேமரா. கடைசியா ஒருக்க இது வந்து பேச்சுலர் பொங்கல். நம்ம பண்ண சாப்பாடை நம்மளே நம்மளோட கையால எடுத்து சாப்பிட்றதுங்கிறது கொடுத்து வச்ச ஒண்ணு, புரியுதா?
ஆமா ஆமா.
இதை சாப்பிட்டுட்டு இது ஒருவேளை சூப்பரா இருக்குன்னு வச்சுக்கோமே, வீட்டுல போயிட்டு நம்ம அப்பா அம்மா நம்மளோட பொண்டாட்டிங்கிட்டலாம் நம்ம அப்படியே தில்லாவே பேசலாம். என்னடி பொங்கல் வச்ச, அதாவது பொண்டாட்டி கிட்ட என்னடி பொங்கல் வச்ச, நான் வந்து வைக்கிறேன் பாரு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தில்லா சொல்லலாம். என்னம்மா நீ பொங்கல் வச்ச, நான் வைக்கிறேன் பாரும்மா பொங்கல்னு சொல்லிட்டு உங்க அதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்.
பேசிடுவீங்க.
ரெடியா?
ஆ Ready ready ready.
ready ready ரெடியா ஐயா ஐயா, அது மட்டும் சொல்லாதீங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
One last time. ஏன் பொங்கல்?
பொங்கல் okay okay.
1 2 3.
ஏய் என்னடா சமைச்சு வச்சிருக்க?
Happy Pongal.